நன் வணக்கம். என் பெயர் யாழினி. பெருங்களத்தூரில் உள்ள ஸ்ரீமதி சுந்தரவல்லி நினைவு பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது திரு திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் வினை தூய்மை அதிகாரத்தில் உள்ள பத்து குறளை கூறப்போகிறேன். துணைநலம் ஆக்கம் தரும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். என்றும் உறுதல் வேண்டும் புகழுடன் நன்றி பயவா வினை. ஓதல் வேண்டும் ஒளிமார்க்கும் செய்வினை யாதும் எண்ணும் அவர் இடுக்கண் படினும் இல்லியென்று செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர் என்றென்று இரங்குவர் செய்யற்க செய்வானேல் மற்றன செய்யாமை நன்று. ஈண்டால் பசிகாண்பா னாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பொய்மலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் குறைநாள் குரவே தலை. கடி கடிந்து கடிந்தோரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். அழக்கொண்ட எல்லாம் அழப்பும் இழப்பினும் இழப்பினும் பின்பயக்கம் நற்பால் அவை. சலத்தால் பொருள் செய்து ஏமாற்றல் பசும்பொன் களத்துள் நீர் பெய்திரி இயற்று. நன்றி.